ஈரோடு அருகே உள்ள தென்னக காசி பைரவர் கோவிலில் பாலாபிஷேகம் விமரிசையாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் ஆவல் பூந்துறை அருகே ராட்டை சுற்றி பாளையத்தில் தென்னக காசி பைரவர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. ஆனி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு பாலாபிஷேகம் விமரிசையாக நடைபெற்றது. ஈரோடு, கரூர், நாமக்கல், திருப்பூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அபிஷேகம் செய்து வழிபட்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.